தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு ஆக்டர் மட்டும் அவரோட ப நடித்த படத்துலேருந்து ஒரே வருஷத்தில் பதினெட்டு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எயிட்டீன் படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அத்தனை படமும் செம்ம ஹிட் ஆகுது. அந்த படத்தை அந்த படம் ஹிட் ஆன அப்புறம் அதுக்கப்புறம் அந்த தமிழ் சினிமாவே அவரை வியந்து பார்க்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகிறாரு. அந்த அதிர்வலைகள் பார்த்தா தமிழ் சினிமா மொத்தம், அதாவது தென்னிந்திய தென்னிந்திய சினிமா மொத்தமே பரவுது. அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட captain vijayakanth. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேப்டனை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம captain vijayakanth பற்றி தான் பேச போகிறோம் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இது வரைக்கும் அவரை பற்றி பேசுனது கிடையாது. இப்போ ரீசெண்டாக போஸ்ட் போட்டிருந்தோம். நல்ல நினைவுகள், அவரோட உதவி பண்ண அந்த மனம் எல்லாமே நம்மளோட இப்போ பற்றி அவரை பற்றி பேசுகிறது காரணமே அவரோட நல்ல அவர் செஞ்ச உதவிகள். அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்கன்னா கண்டிப்பாக இந்த video ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னால் இப்போ சப்ஸ்கிரைபர் கேட்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா அவரோட அவரோட மறைவு அவரோட மறைஞ்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே செம்ம, நான் அன்றைக்கி video பண்ண நினச்சேன். பட் அவரை பற்றி பட் அவரை அந்த டிவியில் பார்த்ததுலேருந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அவரை பற்றி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுலாம் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம captain பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை, அதாவது வீரம் வளைஞ்ச மண்ணுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா அழகர்சாமி, அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டாள். அவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு சேர்த்து விடுறாங்க. பட் இருந்தாலும் ஸ்கூலில் அந்த எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா சரியாக அவர்களுக்கு வ அவருக்கு வரல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாவது வரைக்கும் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்பே வரலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்கூல்லையே ஸ்டாப் பண்ணிட்டு வீட்டுன்னு சொல்லிடுறாரு. இது மாதிரி எனக்கு வந்து படிப்பு வரல, என்னை விட்டுருங்கன்றன்ற மாதிரி சொல்லிடுறாரு. பட் பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்பத்துலேருந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்குது. அவர் சினிமாவில் போயிட்டு பார்த்துட்டு அவங்க அவங்க அது கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியே ஃபுல்லாகவே அவர் நடித்து காமிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு படிப்பை விட பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ கண்டிப்பாக வந்து சினிமாவில் போய் ட்ரை பண்ணலாமே, ஏன்னா உன் ஆக்டிங் பார்த்தா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு சரி ஓகே கேட்டுக்கிட்டு வீட்டில் போய் சொல்கிறாரு, நான் இது மாதிரி சினிமாவில் போய் நான் நடிக்க போகிறேன், சென்னை போகிறேன், மெட்ராஸ் போகிறேன் சொல்கிறப்போ வீட்டில் அவங்களுக்கு வந்து பெரிய அளவு ஆதரவு கிடையாது. ஏன்னா வீட்லேயே ரைஸ் மில் சொந்தமாக இருக்க சொல்லி எதுக்கு தேவையெல்லாம் வாங்க போயிட்டு இந்த வேலைலாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. பட் பார்த்தாலும் இங்கே வந்து அந்த சினிமாவில் வச்ச காதல் காரணமாக அவரால் வீட்டில் இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக சென்னை கிளம்பி வராங்க. சென்னை கிளம்பி வந்து ரோஹிணி தேட்டர், அதாவது ரோஹிணி லா சாரி ரோஹிணி லாட்ஜில் பார்த்தீங்கன்னா ரூம் நம்பர் டுவெண்ட்டி அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா தங்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், அதாவது சினிமாவில் முயற்சி பண்ண வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டர்லேயே வந்து தங்கி எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அப்போ தான் ஹீரோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ட்ரை பண்ணுறத பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறாரு. நேராக போய் நடந்தெல்லாம் போய் ட்ரை பண்ணல, நேராக புல்லட்லாம் புல்லட்லாம் போகிறான். இவர் போகிறதே புல்லட்டில் ஹீரோ மாதிரி தான் போகிறாரு. ஸோ ட்ரை பண்ணுறோம், அதே மாதிரி தான் ட்ரை பண்ணுறாரு. ஹீரோ ஆகிறதுக்காக ஹீரோ மாதிரி தான் புல்லட்டில் போகிறாரு வராரு. ஸோ ஹீரோனா ஒயிட்டாக இருப்பாங்க, நீ என்னப்பா பிளாக்காக இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கலர் டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறாங்க, கலர் ரேசம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் அப்பவும் பார்த்தீங்கன்னா அதில் விட்டே தராமல் இவர் வந்து கடுமையாக முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. ரொம்ப நாள் ட்ரை பண்ணி கிடச்ச முதல் படம் தான் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் காஜா காஜான்ற டேரக்டர் வந்து அதை அந்த படத்தை இயக்குறாரு. அவர் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை அப்படின்ற ஒரு படத்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அவரோட முதல் படம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர் தான் கிடைக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வில்லன் கேரக்டர் தான் கிடைக்குது. சரி, கிடச்ச ஓகே, நமக்கு கிடைச்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு சினிமாவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறோன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு போய் ஆக்டும் பண்ணுறாங்க. அந்த அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படம் பெரிய அளவுக்கு ஹிட் இல்லைனாலும் அப்புறம் வந்து திரும்பவும் ட்ரை பண்ணுறாங்க. திரும்ப ட்ரை பண்ணுறதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட் ஹிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தூரத்து இடியும் இடிமுழக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த படம் பார்த்தீங்கன்னா கன்னடா, மலையாளம், தெலுங்கு இது மாதிரி ஏகப்பட்ட லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன எல்லா மொழியிலையும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஹீரோவாகவே இவங்க எல்லோரும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. நல்லா நடிக்கிறாரு, ஒரு பெரிய ஹீரோ, இவர் நம்பி படத்தை போடலாம், சாரி பணத்தை போடலாம் அப்படின்ற மாதிரி நம்பி எல்லாரும் அப்போ தான் ஒரு ஹீரோவாக எல்லாரையும் பா திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பதினெட்டு படம் பண்ணுறாங்க. அதாவது ஒரே வருஷத்தில் ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படமும் சைன் பண்ணி அந்த வருஷமே அந்த படத்தில் எல்லாத்தையுமே முடிச்சு கொடுக்குறாங்க. இல்லை, அதாவது அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கம் எதுவுமே பார்க்காம அந்த படத்தை சைன் பண்ணிட்டோம், அதுக்காக அந்த படத்தை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி எல்லா படத்தையுமே கிளியர் பண்ணி ஃபினி ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அந்த ரெக்கார்டு இது வரைக்கும் இது வரைக்கும் யாருமே பிரேக் பண்ணதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரே வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படமும் நடித்து அந்த பதினெட்டு படமும் செம்ம ஹிட் ஆகுது. அந்த பதினெட்டு படமும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒருத்தர் கூட அந்த பதினெட்டு படத்தை பிரேக் பண்ணதே கிடையாது. நம்ம தமிழ் தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் சரி, இல்லை தென்னிந்திய சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி, இந்த அது வரைக்கும் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் பதினெட்டு படம் யாரும் ரிலீஸ் பண்ணதும் கிடையாது. அந்த பதினெட்டு படமும் ஹிட் ஆனதும் கிடையாது. நம்ம captain பண்ணதோட சரி, அது இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம captain பார்த்தீங்கன்னா தமிழில் தான் நடிச்சிருக்காருமே தவிர இது வரைக்கும் வேறு லாங்குவேஜ் தெலுங்கு, மலையாளம் இது வரைக்கும் எந்த லாங்குவேஜ்லேயும் போய் நடிச்சதே கிடையாது. இப்போ இருக்க ஆக்டர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ்லாம் போய் நடிக்கிறாங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தமிழுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த ப்ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக மிக ரொம்ப ரொம்ப அதிகம் தான் சொல்லுவோம். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் இலங்கையில் அந்த தமிழ் தமிழ் இன படுகொலை நடந்தப்போ சரி மிகப்பெரிய குரல் இங்கே தான் கொடுத்தாரு. நம்ம க காவிரிலேருந்து தண்ணி தர மாட்டேன் அப்படின்னு கர்நாடகா சொல்கிறப்ப கூட இவர் என்ன பண்ணார், தனி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே கூட்டி கொண்டு போய் எல்லாம் ஒரே போராட்டம் பண்ணி அவங்க வந்து கரண்ட் தரக்கூடாது அப்படின்னு போய் போராட்டம் நடந்த ஒரே ஒரு பெருமை நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனுக்கு மட்டும்தான் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது மாதிரி ஏகப்பட்ட குரல் கொடுத்துருக்காரு. இது மாதிரி தமிழ் இன படுகொலைக்கு இது மாதிரி ஏகப்பட்ட இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே குரல் கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தில் பெஸ்ட் ஃபிலிம் ஆக்டருக்கான அவார்டு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா செந்தூர பூவைக்காக பெஸ்ட் ஆக்டர் அவார்டும் வாங்குறாரு. அந்த செந்தூர பூவை படத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம தளபதியோட ஒரு ஒரு மைல் ஸ்டோன் தான் சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ ரெக்கக்னைஸ் பண்ணாத ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செந்தூர பூவை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காகவே அவருக்கு வந்து ரீச் பண்ணி கொடுக்குது. ஒரு எல்லா தேட்டர்லேயும் சரி எல்லா மக்கள் மக்களிடத்துலையும் கொண்டு போய் சேர்க்குற படமாக அந்த செந்தூர பூ வந்திருக்கு. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நம்ம புரட்சி க அதாவது நம்ம கேப்டனை விட்டு விட்டு கொடுத்தே பேச மாட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஃபேர் அவார்டும் கிடைக்கிது ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா அவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு ரெண்டு மகன்கள். அந்த ரெண்டு மகனில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா vijaya prabakaran பேரே வச்சிருக்காரு. ஏன்னா தமிழ் இனத்து மேலே ஒரு பெரிய பற்று கொண்ட மதிப்பு கொண்டவர். ஏன்னா அது அதன் காரணமாக தான் அவர் இப்போ அவரோட நூறாவது படத்தில் பார்த்தீங்கன்னா captain prabakaran அப்படின்னு பேரே வச்சிருப்பாரு. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அவரோட நூறாவது படம் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு மிகப்பெரிய மைல்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடித்து எந்த ஒரு ஆக்டரும் நூறாவது படம் அது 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 முன்னாடி வரைக்கும் நூறாவது படம் வந்தாலே எல்லாம் ஃப்ளாப் ஆகும் அப்படின்னு பய பயந்துக்கிட்டு இருந்த அந்த சுச்சுவேஷன், அதாவது எம்ஜிஆர் சிவாஜி பார்த்தீங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு பிறகு நடித்த ஆக்டர் யாருமே நூறாவது படம்னாவே கண்டிப்பாக ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்ற ஒரு நூறாவது படம் பார்த்தீங்கன்னா captain prabakaran பேர் வச்சு அவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது அந்த படம். அதுக்கப்புறம் தான் அதை ஃபுல்லாகவே பிரேக் பண்ணி உடச்சிட்டு வெளியே வந்த பெருமை பார்த்தா அது நம்ம captain தான் சேரும். இது மாதிரி ஏகப்பட்ட பெருமை சொந்தக்காரர் பார்த்தா நம்ம captain தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தா ஒரு காலேஜ் இருக்குது அவருக்கு செங்கல்பட்டு நியர் நியர் செங்கல்பட்டு. அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழை மாணவர்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா எஜு எஜுகேஷன் வந்து தராங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த மாதிரி தையல் மிஷின் தரது இது சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல உதவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு அந்த எஜுகேஷன், அதாவது எஜுகேஷன் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அந்த பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இப்போ ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூ பார்த்த அப்புறம் தான் தெரியுது. இது வரைக்கும் தெரியவே தெரியும். ஏன்னா அவர் பண்ணுற உதவி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நல்ல மனிதருக்கு மிக மிக சிறந்த அடையாளம்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வலது கை பண்ணுற உதவி இடது கை தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது ஏற்ற மாதிரி அவரும் இப்போ இருந்திருக்காரு. அவரோட இரண்டாவது மகன் பேர் பார்த்தீங்கன்னா sanmuga pandian ஃப்ரெண்ட்ஸ். அவரோட இரண்டாவது மகன் பேர் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேலான படங்களை வந்து நடித்து முடிச்சிருக்காரு. அவர் கடைசியாக நடித்த படம்னு பார்த்தீங்கன்னா சகாப்தம். அதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருப்பார். அதில் அவர் தான் அதுதான் அவர் நடித்த கடைசி படம் அது ஃப்ரெண்ட்ஸ். அவர் நடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் ஏகப்பட்ட புதுமுக டேரக்டரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புது நிறைய ஆக்டரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரொடியூசரை உருவாக்கியிருக்காரு சொல்லப்போனால். ஏன்னா கூட வேலை செஞ்சவங்களே நிறைய கூட, அதாவது அவர் கீழே வேலை செஞ்சவங்கள நிறைய பேரை ப்ரொடியூசராக உருவாக்கியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த நல்ல மனசு யாருக்கு வரும்? கீழே இருந்தவங்கள மேலே தூக்கி விடுறது, அதாவது நம்மளுக்கு மேலே தூக்கி விடுற விடுறன்றதெல்லாம் பெரிய பெரிய மனசு வரணும் அதுக்கெல்லாம். ஏன்னா அப்படி ஒரு நல்ல மனசு இருக்கவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம captain பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவர் கீழே வேலை செஞ்சவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ரொடியூசராக ஆக்கி ஆக்கி விட்டுருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லிரிசிஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர். புதுமுக டேரக்டர் பார்த்தீங்கன்னா செல்லுமணி சொல்லலாம்.
இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமா இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம captain ஐ பார்த்தீங்கன்னா. அவ்வளோ ஒரு நல்ல மனசு இருக்கவர் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனது நம்ம அரசியலில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மோதிரம் அவர் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, அவர் மோதிரம் அந்த அந்த கட்சியோட கொடி மாதிரி அந்த மோதிரம்லாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் நடிக்கிற படத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கொடியெல்லாம் பின்னாடி பறந்துக்கிட்டு இருக்கும். நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. அவர் அப்பயே அறிமுகப்படுத்தி ஓரளவுக்கு அந்த க கலை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார். அதாவது கலை வந்து எப்படி இருக்குது
கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. எவ்வளவு பேர் இருக்கு? இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிச்சிடும்.
அதை பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவர் வந்து கட்சி வந்து ஆரம்பி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த அட்டன் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா அவர் அந்த விருத்தாச்சல தொகுதி அவர் மட்டும் தான் வின் பண்ணுறாங்க. அதாவது தேமுதிகவில் போட்டியிட்ட மொத்த வேட்பாளரும் மொத்த மொத்த வேட்பாளரும் வின்னா வின் ஆகலனாலும் அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் வின் ஆகி சட்டமன்றத்தில் போய் உள்ளே போய் என்ட்ரு ஆகிறாங்க. அந்த வருஷம் அடுத்த சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம் அவர் என்ன பண்ணுறாரு, கூட்டணிக்கு போகலாமா வேணாமான்னு ஒரு டபுள் மனசாக இருந்தாலும் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையுமே கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறாங்க. அதில் கன்சிடர் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே போயிட்டு ஏடிஎம்கே பார்ட்டியோட போயிட்டு கூட போய் கூட்டணி வைக்கிறாங்க. அந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அப்போ வந்து வின் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, எதிர்கட்சி பார்த்தீங்கன்னா டிஎம்கே வரணும். அந்த டிஎம்கேவோட வாக்கு வங்கி அப்புறம் ஏடிஎம்கேவோட வாக்கு வங்கி எல்லா வாக்கு வங்கியும் சேர்த்து யூரோப்ப நடுவில் யூரோப்பு வந்து இவர் வாங்குறாரு. அத்தனை பேரும் வாக்கு வங்கியும் உடச்சிட்டு இவர் வாங்குற மாதிரி தான் இருக்குது. பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியாக எதிர்கட்சி சட்டமன்றத்தில் இருபத்தொம்போது அதை வேட்பாளரோட உள்ளே போய் உட்காடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. அதாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த பத்து புள்ளி அஞ்சுன்றது மிகப்பெரிய வாக்கு வங்கி தான். நம்ம இது வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே தவிர்த்து இது வரைக்கும் அவ்வளோ பெரிய வாக்கு வங்கி வச்சிருந்த கட்சி பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு அவர் வாங்குறாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாறு நடக்குது உளுந்தூர்பேட்டையில் தேர்தலில் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்காமல் தோத்தே போகிறாரு. அதில் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் உள்ள நடக்கக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்கு, ஒரு ஃபால் டவுன் சொல்லணும்.
அங்க போய்
ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் மீடியா பசங்கள்லாம் சண்டை போடுற மாதிரி இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகுது. அந்த பிரச்சனை அப்புறம் மீடியா பர்சன்ஸ் அப்புறம் இன்டர்வியூ கொடுக்குறப்பவும் சரி, எல்லாம் அந்த எல்லாத்தையுமே சரி அவர் சண்டை போடுற மாதிரி தான் இருக்குது. அந்த இந்த என்ன பண்ணுறாங்க, அந்த சண்டை போடுறதுலையும் எல்லா தொலைக்காட்சியிலும் சரி ஒளிபரப்பு செய்து அவரோட மொத்தம் டோட்டல் இமேஜே காலி பண்ணுறாங்க. அந்த இமேஜ் காலி பண்ணதுக்கப்புறம் அவரோட அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு அவர் தோத்தே போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச கொஞ்ச நாள் கழிச்சு உடம்பு சரியில்லாமல் போகுது. முக்கியமாக அவருக்கு உடம்பு சரியில்லாத போகிற ரீசன் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணமே அந்த தேர்தல் வந்து தோற்று போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவரோட இமேஜை மொத்தம் மொத்தம் ஸ்பாயில் பண்ணுறாங்க, காலி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே பார்த்தீங்கன்னா மக்கள் நல்ல கூட்டணின்னு சொல்லிட்டு அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுறாங்க. இவங்களும் போயிட்டு நிறைய கட்சிகளோட சேர்ந்து மக்கள் நல்ல கூட்டணின்னு சேர்ந்து ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் போயிட்டு மக்களை மக்களோட சட்டமன்ற மக்களை போய் சந்தித்து அப்புறம் சட்டமன்ற அந்த தேர்தலை போய் சந்திக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து டெபாசிட் வாங்காமல் தோற்று போகிறாங்க. எல்லாருமே ஒரு பெரிய அளவுக்கு வின் யாருக்குமே அதுக்கு மக்கள் நல கூட்டணி கிடைக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலைஞ்சே போகுது. அதுக்கப்புறம் இல்லவே இல்லை அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடல்நிலை வந்து கொஞ்சமாக சரியில்லாமல் போகிறதுனால என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபான premalatha vijayakanth பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொறுப்பை அந்த கட்சியோட பொறுப்பேற்று இப்போ வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக இதில் அவர் சொல்ல போனால் அவர் நடித்த காலத்தில் பார்த்தீங்கன்னா rawder அவர் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவரோட சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழையிறப்போ கூட அவரும் வந்து கூட அவர் என்டர் ஆகிறாரு. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வரல, இவர் கூடவே தான் இருக்கார், ஃப்ரெண்டாக இருக்கார். அவர் பண்ணுற படம், பண்ணுற ஆக்டிங், அதாவது அவர் மொத்தம் என்ன படம் யாராவது படம் வந்து நடிக்கணும்னு வந்து இவர் வந்து காண்டாக்ட் பண்ண வந்தால் நீ போய் அவரை பாருங்கன்னு சொல்லுவார். மொத்தம் நீ போய் ஃபஸ்ட்டு ராவுதரை பாருங்கள், எதாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசுங்கன்னுவார். ஃபஸ்ட்டு இப்போ அவர்கிட்ட பேசினாலா இவர்கிட்ட பேசின மாதிரி, ஸோ அப்படின்ற மாதிரி தான் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்கு. அவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து ஒரு முக்கிய முக்கிய பங்கு பங்கு கொடுக்குறாரு. அவர் கூட பண்ண எல்லாருக்குமே உதவி பண்ணுவார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அவர் கூட நடித்த எல்லாருக்கும் தெரியும் அவரை பற்றி. அவரோட ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நான் எப்போ வேணா சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸை, அப்படி ஒரு திங்கிங் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் அந்த மனுஷன். பார்த்தீங்கன்னா யாரும் பசியில் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் தமிழ் சினிமாவில் இங்கே சான்ஸ் கேட்டு ட்ரை பண்ணுறப்ப பசியோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அது மட்டும் நல்லா தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓரளவுக்கு கவர் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம captain அந்த மறைந்த அந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கும் அந்த கூட்டம் மட்டும் சுமார் ஒரு பதினஞ்சு லட்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பெரிய பெரிய தலைவர்கள் அங்கே இருக்க, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் அவங்களுக்கு கூட ஒரு பத்து லட்சம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதை விட அதிகமாக ஒரு பதினஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள், அதாவது அவர் இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு உயிர் பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது அன்னைக்கு மாலை வரைக்கும் வச்சிருந்து நல்லடக்கம் பண்ணாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கூட்டம். நான் யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க ஃபேமிலியை கூட கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்த்துருப்பாங்களா, கண்டிப்பாக எதிர் வாய்ப்பு இல்லை. ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தான் அவங்க அவங்களோட ஆஃபீஸ்லாம் வச்சுருக்காங்க. முதல்ல ஆஃபீஸ்லாம் வச்சா ஆஃபீஸ் வந்து சின்னதாக இருக்குது, கூட்டம் பத்தலை, அவ்வளோ கூட்டம் ஏறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்தாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா உலக நாயகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி, இது மாதிரி ஒரு முக்கியமான பேர் தான் வந்தாங்க. ஆனால் நிறைய பேர் ஆப்சன்ட், நிறைய பேர் வரவே இல்லை. பட் நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க. அது ஏன்னு தெரில, என்ன ரீசன் தெரில, வந்து பார்த்துடணும். ஒரு நடிகர் சங்க தலைவராக இருந்தவர், ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தார், கொஞ்சம் வந்து பார்த்துருக்கணும். சரி, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவங்க விருப்பம் அது. நம்ம ஓகே, நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓகே நண்பர்களே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் ஏதாச்சும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது கவர் பண்ணாமல் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தேவைப்பட்டால் இதோட செகண்ட் வீடியோ கூட இப்போ போடலாம். இன்னும் நான் நான் இது வரைக்கும் கலெக்ட் பண்ண வீடியோ கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் வரைக்கும் வச்சு அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு நல்ல மனுஷனுக்கு பண்ணுறக்கூடிய ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.
இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமா இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. எவ்வளவு பேர் இருக்கு? இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும்.
பிடிச்சிரும்.